Hello friends, welcome to Mass Media. Mass Media நம்ம coimbatore oppanakara streetல இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோங்க. thechennaisilksல 395 ருபீஸ்க்கு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வெரைட்டியாக இருக்குது. 395 தான். ஜஸ்ட் 395க்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பல்லுவோட வருதுங்க. அழகான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து சாஃப்ட் சில்க் சாரீ பார்டர்லெஸ் கலரில் பார்டர்லெஸ்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பல்லுவோட வருதுங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து யூனிக்காக தான் இருக்குது. பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு பாருங்க. இதெல்லாமே வந்து பிஸ்தா க்ரீனு, பாட்டில் க்ரீன் கலரில் ப்ளவுஸோட வருது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுத்துட்ருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே 395 தான். உங்களுக்கு பார்டரோட இருக்கிற கலெக்ஷன்ஸும் இருக்குது, வித்தவுட் பார்டரில் இருக்கிற கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். ரீசனபிளான ரேட்டுக்கு வந்து இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 395 தாங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு சேலை லுக்கில் வந்து இருக்குங்க உங்களுக்கு. இந்த ரேட்டுக்கு எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. 395க்கு பீகாக் ப்ளூ, அப்புறம் நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸோடு வந்துடுதுங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, அழகாக இருக்குது. சைனிங்காக இருக்குங்க சாரீ. அங்கங்கே புட்டா டிசைன் கொடுத்தது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பீகாக் ப்ளூ எல்லாமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க சாரீ. பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமேசிங்காக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு எடுத்துக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. பாட்டில் க்ரீனு, ஆனால் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா புட்டா டிசைன்ஸ் வேறு. இதெல்லாமே 395 தான். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் ரேட் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. நல்லாயிருக்கு பாருங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 395, 395க்கு ரொம்ப நல்லாயிருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருக்கும். மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தேடி தேடி போட்டுட்டே தான் இருப்போங்க.
பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், 395. இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே பேட்டர்ன் இல்லாமல் இது வந்து பூந்தமிழ் சாரீஸ் மாதிரி இருக்கிற கலெக்ஷன் சரிங்களா? இதுவுமே ஜஸ்ட்டு உங்களுக்கு 395 தான் கொடுக்குறாங்க. பார்டர் எல்லாமே நல்லா லென்த்தியாக லாங்கான பார்டரோட வந்துடும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு எல்லாமே 395. இந்த வீடியோவில் எல்லா கலெக்ஷன்ஸுமே காட்டுறேன். இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு பிஸ்தா க்ரீனில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ப்ரௌன் ஷேடோட வருது. இதுவுமே நல்லா இருக்குது. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksலேருந்து பார்த்துட்ருக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸு. பார்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. சாஃப்டாக பார்த்த மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி பார்டர் கலெக்ஷன்ஸாகவும் இருக்குது, பார்டர் லெஸ்ஸும் இருக்குது. உங்களுக்கு பலவிதமான கலெக்ஷன்ஸ் 395 தான் சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலரில் பார்டர் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா அழகாக கொடுத்துருக்குறாங்க. கிஃப்ட் பர்பஸ்க்கு கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாமே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப விரும்பி எடுத்துகிட்டு இருந்தாங்கங்க. ரொம்ப பேர் விரும்பி எடுத்தாங்க. ஸோ அதனால் நீங்களும் வந்து எடுக்கணும்னா நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ரேட்டில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்காக வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இந்த எல்லோ கலரெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக. கிஃப்ட் பர்பஸ்க்கு கொடுக்குறவங்க இல்லை நீங்களே வந்து ஓன் யூஸ்க்கு எடுக்கிறவங்க எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்கணுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே வந்து ஒர்த்து தான், ரீசனபிள் தான் சரிங்களா? ரேட் எல்லாமே வந்து இந்த ரேட்டுக்கெல்லாமே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிள். ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. எந்த கட்டாயம் இல்லை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது, எந்த கட்டாயம் இல்லை. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம் சரிங்களா? அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன். இதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு கலருங்க. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலரு.
அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸில் பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாஃப்டாக இருந்தது இல்லையா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டுனது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாம்பழ கலருக்கும் அந்த பிங்க் கலர் பார்டருக்குமே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பூந்தமிழ் சாரீஸ் மாதிரி இருக்கிற கலெக்ஷன் சரிங்களா. இதுவுமே நல்லா இருக்குது உங்களுக்கு. வெரைட்டி ஆஃப் அதுலேயே வந்து 2-3 பேட்டர்னில் உங்களுக்கு வந்து வருது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சூப்பருங்க இந்த கலெக்ஷன்ஸு. இந்த க்ரீன் எல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகான க்ரீனுங்க அது. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. ரொம்ப சூப்பருங்க. இந்த ப்ளூ கலர் பாருங்க, ப்ளூக்கும் அந்த பிங்க் பார்டருக்கும் வாவ், அவ்வளோ ஒரு அருமை. ச்சே, செம்ம சூப்பருங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சென்னை சில்க்ஸ்னால் சென்னை சில்க்ஸ் தாங்க. அவ்வளோ ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். எனக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் போடணும். ஸோ அதுக்காக தான் உங்ககிட்டயே கேட்குறேங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, செம சூப்பராக இருக்குது, ஒர்த்தாகவும் இருக்குது. Thank you so much. என்னோட இவ்வளோ பேர் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வச்சுருந்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், க்ரீன் வித் ராமர் க்ரீனுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணுங்கள். என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேங்க. Thank you, thank you so much.